இந்திய கவிஞர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தமது நாட்டின் சுதந்திரத்தை பற்றி கூறுகின்ற போது வெள்ளை இருட்டை வெளியேற்றி விட்டு கருப்பு இருட்டை கட்டி அணைத்த நாள்தான் சுதந்திர நாள் என்று கூறியிருக்கின்றார். அந்த விடயம் எங்களுக்கும் பொருந்தும். வெள்ளைக்கார ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டு செல்லுகின்ற போது பொருளாதாரம் ஆசியாவில் நான்காவது இடத்தில் இருந்திருக்கின்றது. ஆனால் எமது ஆட்சியாளர்கள் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக ஆட்சி செய்த பின்னர் எமது பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். எமது நாட்டில் துண்டு விழும் தொகையும் குண்டு விழாமல் இருந்தாலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இறக்குமதிகள் என்பது கொமிஷன் பெறுவதற்கான ஒரு மார்க்கம் என்ற அடிப்படையிலும் கடந்த காலத்தில் செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தன. நாங்கள் மனித வளத்தை அவ்வளவு தூரம் நாங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. அண்மையில் அனுராதபுரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு பெண் வைத்தியர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினத்தில் நிதி திட்டமிடல் பொருளாதார அமைச்சு பற்றிய விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் நானும் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள நினைக்கின்றேன். அந்த வகையில் நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி என்பது எமது நாட்டில் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய பகுதிகளாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாங்கள் சற்று பின்னோக்கி பார்ப்போம். எமது நாடு சுதந்திரம் அடைந்த போது பொருளாதார விடயத்தில் அல்லது பொருளாதார ஸ்திர நிலையில் ஆசியாவில் நான்காவது இடத்தில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆசியாவை எடுத்துக்கொள்கிற போது ஜப்பான், மலேசியா போன்ற நாடுகள் முதலாம் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற போது எமது நாடு நான்காவது நிலையில் இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் எமது ஆட்சியாளர்கள் நாட்டை ஆண்டு எமது நாடு வங்காளதேசத்திடம் கடன் வாங்கக்கூடிய ஒரு நாடு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எமது நிதி விடயம், திட்டமிடல் விடயம், அபிவிருத்திக்கான செயல்பாட்டு விடயம் எந்த அளவுக்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்திய கவிஞர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தமது நாட்டின் சுதந்திரத்தை பற்றி கூறுகின்ற போது வெள்ளை இருட்டை வெளியேற்றி விட்டு கருப்பு இருட்டை கட்டி அணைத்த நாள்தான் சுதந்திர நாள் என்று கூறியிருக்கின்றார். அந்த விடயம் எங்களுக்கும் பொருந்தும். இன்னும் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். அதாவது அந்நியர் செய்த விலங்குகளை கழற்றிவிட்டு சொந்த நாட்டவர் செய்த விலங்குகளை பூட்டிக் கொண்ட நாள்தான் இலங்கையின் சுதந்திர நாள் என்று நாங்கள் சொல்லலாம். அதாவது வெள்ளைக்கார ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டு செல்லுகின்ற போது பொருளாதாரம் ஆசியாவில் நான்காவது இடத்தில் இருந்திருக்கின்றது. ஆனால் எமது ஆட்சியாளர்கள் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக ஆட்சி செய்த பின்னர் எமது பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம்.
அந்த வகையில் நாங்கள் எழுபத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட வங்காளதேசத்திடமிருந்து கடன் பெறக்கூடிய ஒரு நாடாக எமது நாடு மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வேதனையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை எங்களுக்கு நன்றாக தெரியும், சுதந்திரத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த நாட்டு தலைவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றது. இந்த ஆட்சியின் போது இந்த நாட்டில் சமூக ஒற்றுமை, பொருளாதார அபிவிருத்தி, இன நல்லிணக்கம் என்பன ஏற்படவில்லை என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இப்போது புதிதாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கின்றபடியால் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பதை எமது மக்கள் மிகவும் விழிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று மாதங்களில் நீங்கள் ஆட்சிக்கு வந்த போது உங்களை பற்றி கடுமையான விமர்சனம் நாங்கள் செய்ய முடியாது என்றால் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக நடைபெற்ற குறைபாடுகளை மூன்று மாதங்களில் சீர் செய்து கொள்ளலாம் என்று நாங்கள் நம்புவதற்கு நாங்கள் அவ்வளவு தூரம் அறிவீனமான ஆட்களாக இருக்க முடியாது. ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், நிதி விடயத்தை எடுத்துக் கொள்ளுகின்ற போது யுத்த காலத்தில் சொன்னார்கள், குண்டு விழும் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நாட்டில் துண்டு விழுகின்ற தொகையும் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. இந்த யுத்தம் இல்லாமல் போகின்ற போது நிச்சயமாக இந்த நாடு திடீரென அபிவிருத்தி அடையும், பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் நாங்கள் வியாக்கியானப்படுத்தி கூறியிருந்தோம். ஆனால் இன்று யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த பதினாறு ஆண்டுகள் கடந்தும் கூட நாங்கள் அபிவிருத்தி விடயத்தில் பின்னோக்கி போகின்றோம். எமது நாட்டில் துண்டு விழும் தொகையும் குண்டு விழாமல் இருந்தாலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஆட்சி காலத்தில் நான் நினைக்கின்றேன், ஒரு நிதி கொள்கை அல்லது திட்டமிடலில் பாரதூரமான தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தன. அந்த நேரத்தில் பதினாறு பதினாறு லட்சம் வரி ஏற்பாளர்கள் காணப்பட்டார்கள். அந்த பதினாறு லட்சம் வரி ஏற்பாளர்களை பன்னிரண்டு லட்சத்தால் குறைத்து நான்கு லட்சம் வரி ஏற்பாளர்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிதி கொள்கை பின்பற்றப்பட்டது கடந்த ஜனாதிபதி மூலமாக. அதன் மூலமாக செய்த அந்த பிழையான அல்லது தவறான செயற்பாடுகள் காரணமாக இந்த நாட்டுக்கு அறுபதனாயிரம் கோடி ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். அதே போன்று உரவிடயத்தில் கையாளப்பட்ட ஒரு பிழையான அணுகுமுறையால் விவசாயம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்கள் நஷ்டமடைந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே தவறான நிதி முகாமைத்துவம், தவறான திட்டமிடல், தவறான அரசியல் செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை நாங்கள் வெளிப்படையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது.
ஆகவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் சமூக அபிவிருத்தி, உணவு, உடை, உறையுள் என்பன மிக முக்கியமான தேவைகளாக இருக்கின்றன. எனவே சமூக அபிவிருத்தி என்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த வீட்டு திட்டங்கள் வழங்கப்படுகின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் பன்னிரண்டு பிரதேச செயலக பிரிவுகளில் நூற்றி நாற்பத்தி ஏழு தேசிய வீடமைப்பு திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டன. அதில் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து வீடுகள் அரைகுறையாக காணப்படுகின்றன. கடந்த ஆட்சியில் உங்களுக்கு தெரிய வேண்டும், இழப்பீடுகள் பாதிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு தாராளமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய ஏழை விவசாயிகள் அல்லது நேரடியாக பொருளாதார உற்பத்தியில் ஈடுபடுகின்ற அந்த விவசாயிகளுக்கு வேண்டிய அந்த உதவிகள் கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு குறைபாடு காணப்படுகின்றது. விவசாயிகள் என்பது இந்த நாட்டில் மிக முக்கியமான தொழிலை புரிகின்ற, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்குரிய ஒரு பகுதியினர் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயமாக கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் அதிகமான நாட்களாக எமது உறவுகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது விடயத்தில் நீதி கிடைக்கவில்லை. நீதி பரிகாரமாக அவர்களுக்குரிய நஷ்ட ஈடுகள் வழங்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுக்கு தாராளமாக இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற போது உயிரை உயிரை இழந்த நிலையில் மிகவும் கஷ்டமான சூழலில் ஒரு ஒரு தார்மீக அடிப்படையில் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். எங்களுக்கு நீதி பரிகாரமும் கிடைக்கவில்லை, எங்களுடைய இழந்த மக்களுக்கான நீதியின் அடிப்படையிலான ஒரு இழப்பீடு கூட கிடைக்கவில்லை. இந்த திட்டமிடல் என்கின்ற விடயத்திற்கு வருகின்ற போது எந்த ஒரு விடயமும் திட்டமிடாத செயல்கள் பல எங்களுக்கு நட்டத்தை தந்திருக்கின்றது. கடந்த காலத்தில் ஒரு பக்கத்தில் உள்நாட்டு உற்பத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும், அதேவேளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும். இறக்குமதிகள் என்பது கொமிஷன் பெறுவதற்கான ஒரு மார்க்கம் என்ற அடிப்படையிலும் கடந்த காலத்தில் செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தன. சீனி இறக்குமதியாக இருக்கலாம், வெள்ளைப்பூடு வெங்காய இறப்பு இறக்குமதி, எண்ணெய் இறக்குமதி என்று பலவிதமான இறக்குமதிகள் நடைபெற்றன. இந்த இறக்குமதிகள் நடைபெறுகின்ற போதெல்லாம் மக்களுக்கு அவற்றின் மூலமாக நன்மை கிடைக்கின்றதா என்பதை விட எந்த அளவுக்கு மற்றவர்கள் இந்த கமிஷன் மூலமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இந்த திட்டமிடல் என்கின்ற ஒரு விடயத்தை எடுத்து பார்க்கின்ற போது ஒரு புள்ளி விவரத்தை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது பழைய புள்ளி விவரமாக கூட இருக்கலாம். உற்பத்தி திறன் அடிப்படையில் நாடுகளின் நிலைமையை பற்றி குறிப்பிட்ட ஒரு புள்ளி விவரம், இச்சைப்படுத்தாது விட்டாலும் ஒரு பழைய புள்ளி விவரம், ஜப்பானின் உற்பத்தி திறன் என்பது அறுபதாக காணப்படுகின்றது. வெளியீடுகளை உள்ளீடுகளால் வகுத்து நூறால் பெருக்குகின்ற போது அந்த உற்பத்தி திறன் அறுபதாக காணப்படுகின்றது. ஆனால் இந்தியாவின் உற்பத்தி திறன் பதினான்காக இருக்க எமது உற்பத்தி திறன் என்பது ஒன்று தசம் ஆறாக காணப்படுகின்றது என்றால் நாங்கள் எவ்வளவு தூரம் வினைத்திறனற்ற விளைதிறனற்ற உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் ஆக்கத்துறைகள், கல்வி ஒரு ஆக்கத்துறையாக இருக்கின்றது, சுகாதாரம் ஒரு ஆக்கத்துறையாக இருக்கின்றது, அதே போன்றுதான் விவசாயம், கைத்தொழில் போன்றவையெல்லாம் ஒரு ஆக்கத்துறையாக துறைகளாக காணப்படுகின்றன. இந்த ஆக்கத்துறைகளுக்கு நாங்கள் வழங்குகின்ற முக்கியத்துவம் கடந்த காலத்தில் பார்க்கின்ற போது குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றன. அதேவேளை எங்கள் நாட்டில் அழிவை ஏற்படுத்திய துறை என்று சொன்னால் இந்த யுத்தத்தை சொல்லலாம். இந்த யுத்த விடயத்தில் நாங்கள் படைகளை சேர்க்கின்ற போதும் கூட, ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்ற போதும் கூட, அல்லது அவர்களை பராமரிப்பதற்கான நிதியை ஒதுக்குகின்ற வேளையிலும் கூட அதற்காக வழங்கப்படுகின்ற நிதி என்பது உச்சமாக காணப்படுகின்றது. குறிப்பிட்டார்கள், யுத்தம் முடிந்து விட்டால் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்குகின்ற நிதியின் அளவு குறைந்துவிடும், அதனை கொண்டு ஆக்கத்துறைகளுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கான வசதிகள் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து விட்டது. சென்ற முறையை விட இம்முறை துண்டு விழும் தொகை நூற்றி அறுபது பில்லியன்களாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரித்தானியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கிருக்கின்ற மக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எமது நாட்டில் காணப்படுகின்ற படைகளின் அளவு என்பது அதிகரித்து காணப்படுகின்றன. இந்த அபிவிருத்தி என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போது இந்த அபிவிருத்தி விடயத்தில் நாங்கள் பல இடங்களில் பின்தங்கி இருக்கின்றோம். கடந்த காலத்தில் மட்டக்களப்பில் யுத்தத்திற்கு முற்பட்ட காலத்தில் யுத்தத்திலும் கூட காகித ஆலை காணப்பட்டது. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அந்த ஆலை மூலமாக தங்களுடைய தொழில்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகவும் தமது வாழ்வாதாரத்திற்குரிய நிதியினை பெறக்கூடிய விதத்திலும் அந்த காகித ஆலை இயங்கியது. இப்போது அந்த காகித ஆலை பேரளவுக்கு இயங்குகின்றது அல்லது நடைப்பிணமாக காணப்படுகின்றது. ஆகவே அந்த காலத்தில் அந்த தொழிற்சாலை மூலமாக பல உற்பத்தி திறன்கள் அங்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது, அல்லது உள்நாட்டில் அந்த காகித பொருட்களை நுகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அது இப்போது நிறுத்தப்பட்ட நிலை என்று சொல்வதை விட பேரளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ முன்னூறுக்கு உட்பட்டவர்கள் தான் அங்கு தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கும்புருமுலை என்கின்ற இடத்தில் ஒரு அரசு அரசு அச்சகம் காணப்பட்டது. அது இப்போது அடியோடு அத்திவாரம் கூட காணப்படாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. நாங்கள் மனித வளத்தை அவ்வளவு தூரம் நாங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. அண்மையில் அனுராதபுரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு ஒரு பெண் வைத்தியர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஒரு ஒரு நிகழ்வு என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இதனால் பயமடைகின்றவர்கள் அல்லது இந்த நாட்டில் நாங்கள் தொழில் செய்ய முடியாது என்று நினைக்கின்ற பல வைத்தியர்கள் இந்த நாட்டில் நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அதிகரிக்கும். கடந்த காலத்திலும் பல புத்திஜீவிகள் பாலியல் பலாத்காரம் பட்ட நிலையிலும் அல்லது பயமுறுத்தப்பட்ட நிலையிலும் கொலை செய்யப்பட்ட நிலையிலும் இந்த நாட்டை விட்டு வெளியேறி இன்று ஏறத்தாழ பதினைந்து லட்சம் தமிழர்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.